அரிசி பற்றாக்குறை, மாற்று அரிசி இறக்குமதிக்கு முடிவு. ஆசிரியரால் தாக்கப்பட்ட உயர்தர வகுப்பு மாணவன் தீவிர விசாரணையில் போலீசார். யாழில் இருபது வயது இளைஞனுக்கு நேர்ந்த அவலம். குறைந்த விலையில் உப்பு நாடு முழுவதும் விநியோகத்திற்கு தயாராகும் உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம். எம்பி தகுதி வழக்கில் சிக்கல், அர்ச்சுனா தொடர்ந்தும் பொது அதிகாரியாக பதவி வகிப்பதாக அரசு தரப்பு அறிவிப்பு. திருடனை கைது செய்ய சென்ற போலீசார் மீது கத்திக்குத்து தாக்குதல், பெண் உட்பட மூவர் கைது. ஒரே பாலின திருமணம் சட்டப்பூர்வமாக்கப்படும் என்று நம்புகின்றேன், ஐநா ஆணையாளர் தெரிவிப்பு. இலங்கை நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் உள்ளூர் சந்தையில் கீரிச்சம்பா அரிசி போதுமான அளவு இல்லை என்பதால் நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் மாற்று வகை அரிசி இறக்குமதி செய்ய பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இது ஐயாயிரம் மெட்ரிக் டன் அரிசி அரசு நிறுவனங்கள் மூலம் இறக்குமதி செய்யப்பட உள்ளதுடன் மீதமுள்ள தொகை தனியார் துறையின் மூலம் கொண்டுவரப்பட உள்ளது. உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய ஜனாதிபதி செயலகத்தில் கூடிய முக்கிய குழுவே இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கினிகித்தேனி பகுதியில் பாடசாலையொன்றில் உயர்தர வகுப்பு மாணவன் ஒருவர் ஆசிரியரால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் காவல்துறை விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. தாக்கப்பட்டதில் காயமடைந்ததாக கூறப்படும் குறித்த மாணவன் நாவலப்பட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கண்டி போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். வகுப்பில் கற்பித்தல் நடவடிக்கை இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது குறித்த ஆசிரியர் தம்மை தாக்கியதாக பாதிக்கப்பட்ட மாணவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கினிகித்தேனி காவல்துறை நிலையத்தில் தாம் முறைப்பாடு அளித்துவிட்டு சிகிச்சைக்காக செல்வதற்கு முற்பட்ட போது தமது பாடசாலையைச் சேர்ந்த மூன்று ஆசிரியர்கள் முச்சக்கர வண்டியில் காவல் நிலையத்திற்கு அருகில் வந்து தம்மை பலவந்தமாக பாடசாலைக்கு ஏற்றி சென்று முறைப்பாட்டை மீளப்பெற அழுத்தம் கொடுக்க முயன்றதாகவும் குறித்த மாணவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே தாக்குதல் நடாத்தப்பட்டதாக கூறி சமூக ஊடகங்களில் தவறான அறிக்கையை வெளியிட்டதாக குறித்த மாணவனுக்கு எதிராகவும் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக கினிகித்தேனி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யாழில் தொட்டியில் நீந்தி கொண்டிருந்த இளைஞன் ஒருவர் வலிப்பு ஏற்பட்ட நிலையில் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது இணுவில் பகுதியைச் சேர்ந்த இருபது வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞனுக்கு தெல்லிப்பளை பகுதியில் ஒரு வீடு உள்ளது. இந்நிலையில் அவர் தந்தையின் மரக்காலைக்கு செல்வதாக தாயிடம் கூறிவிட்டு தெல்லிப்பளையில் உள்ள வீட்டுக்கு சென்றுள்ளார். பின்னர் அங்கு தொட்டியினுள் நீர் நிரப்பிவிட்டு நீச்சல் அடித்துள்ளார். இதன்போது அவருக்கு வலிப்பு ஏற்பட்டு நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். பின்னர் மகனை காணாத நிலையில் பெற்றோர் அவரை தேடிய வேளை அவரது சடலம் தண்ணீரில் மிதந்தவாறு காணப்பட்டது. பின்னர் அவரது சடலமானது மீட்கப்பட்டு தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக அங்கிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். நுகர்வோர் விவகார அதிகார சபையுடன் ஏற்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சந்தையில் உப்பின் விலை குறைக்கப்படுவதுடன் அதிகபட்ச சில்லறை விலையில் உப்பை விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அண்மையில் அரசாங்கம் உப்பு இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை தளர்த்தியதை அடுத்து போதுமான அளவு உப்பு கையிருப்பில் உள்ளதாலும் அவற்றை உடனடியாக சந்தைக்கு கொண்டு வந்து விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஒரு கிலோ கல்லுப்பு நூற்றி எண்பது ரூபாவாகவும், ஒரு கிலோ தூளுப்பு இருநூற்றி நாற்பது ரூபாவாகவும், நானூறு கிராம் தூளுப்பு நூற்றி இருபது ரூபாய் எனவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாடு முழுவதிலும் இந்த விலை பொதி செய்யப்பட்ட உப்பு விரைவில் விநியோகிக்கப்படும் என்றும் அதனைத் தொடர்ந்து நுகர்வோர் எளிதில் இவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்ந்தும் பொது அதிகாரியாக பதவி வகிப்பதாக நீதிமன்றில் அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. இது அதிகாரங்களை பிரிக்கும் கொள்கைக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் சட்டமா அதிபர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றும் தகுதியை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட நீதி பேராணை மனுவின் விசாரணையின் போதே மேலதிக மன்ற அடியார் நாயகம் சுமதி தர்மவர்த்தன இந்த தகவலை வெளிப்படுத்தியுள்ளார். இதனிடையே மனுதாரர் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுப்பதற்கும் நாடாளுமன்றத்தில் அமர்ந்து வாக்களிக்கும் தகுதியற்றவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த விவகாரத்தில் இறுதி தீர்ப்பு வரும் வரை குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தனது பணியில் செயற்படுத்துவதை தடுக்கும் வகையில் முறையான அறிவிப்புகளை வழங்குமாறு அவர் நீதிமன்றத்தை வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் குறித்த விசாரணையின் அமர்வு எதிர்வரும் ஜூலை இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் தொலைக்காட்சி திருடிய திருடனை கைது செய்ய சென்ற போலீசாரை பெண்கள் உட்பட ஆறு பேர் கொண்ட குழுவினர் கத்தியால் குத்தியதுடன் பொள்ளுகளாலும் தாக்குதல் நடாத்தியுள்ளனர். தாக்குதலில் இரு போலீசார் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மட்டு தலைமையக போலீஸ் பிரிவு பகுதியில் உள்ள வீடொன்றில் தொலைக்காட்சி பெட்டியொன்றை திருடிச் சென்ற சம்பவம் தொடர்பாக போலீசார் ஒருவரை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த திருட்டுச் சம்பவத்துடன் தொடர்புபட்ட சின்ன ஊரணி பகுதியைச் சேர்ந்த திருடர் ஒருவர் தலைமறைவாகி வந்துள்ளார். இந்நிலையில் குறித்த திருடன் அவரது வீட்டில் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து சம்பவ தினமான நேற்றைய தினம் பிற்பகல் அவரை கைது செய்வதற்காக இரு போலீசார் சிவில் உடையில் அங்கு சென்று அவரை கைது செய்ய முற்பட்டனர். இதன்போது அங்கு போலீசார் மீது திருடன் கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்ட நிலையில் அங்கிருந்த இரு பெண்கள் உட்பட குழுவினர் போலீசார் மீது தாக்குதலை மேற்கொண்டதில் இரு போலீசார் பலத்த காயமடைந்த நிலையில் மட்டு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தாக்குதலை மேற்கொண்ட குழுவைச் சேர்ந்த திருடனின் தாயார், மனைவி ஆகிய இரு பெண்கள், இரு ஆண் உட்பட மூவர் கைது செய்துள்ளதோடு மூன்று பேர் தப்பியோடியுள்ளதாக மட்டு தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டு தலைமையக பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே பாலின திருமணத்தை குற்றமற்றதாக முன்மொழியும் தற்போதைய சட்டம் மூலம் விரைவில் நிறைவேற்றப்படும் என்று நம்புகின்றேன் என்று ஐநா மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான தனது விஜயத்தை நிறைவு செய்த பின்னர் நேற்று பிற்பகல் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து அரசாங்கத்துடன் விவாதித்ததாகவும் அவர் கூறியுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் விடுவிக்குமாறும் கோருவதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் நிகழ்நிலை பாதுகாப்பு குறித்த சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை மீண்டும் தொடங்குவது நேர்மறையான நடவடிக்கையாகும். அதேபோல் பாதுகாப்பு மற்றும் போலீஸ் சீர்திருத்தங்கள் மிகவும் முக்கியமானவை என்றும் அவர் கூறியுள்ளார்.